அம்மா, என்னம்மா பேக்கிங் செக்ஷன்ல இறங்கியாச்சு?
ஆமா, அதாவது இஞ்சி புளி ஊறுகாய்க்கு அம்மா இஞ்சி துருவிட்டு இருக்காங்க. சரி, அந்த கேப்ல இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரென்த் கம்மியா இருந்துச்சு, அதனால வேண்டி செத்த நேரம் பேக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு போட்டுருவோம்.
ஓகே, பேக் பண்ண வந்துட்டீங்க. ஓகே.
பதினாலாம் தேதி ஆர்டர் போட்டவங்களுக்கு இன்னைக்கு பதினாலாம் தேதி பதினஞ்சாம் தேதி இன்னைக்கு போட்டுருவோம். பொருள்லாம் ரெடி ஆயிடுச்சு. ஒன்று ஒன்றா காட்டுறேன். லெமன் ஊறுகாய், இது வந்து பாதாம் மிக்ஸு, இது வந்து ராகி மால்ட்டு, இது இஞ்சி புளி ஊறுகாய், அப்புறம் மாப்பிள்ளை சம்பா தாளிப்பு ஊடகம், சத்து மாவு, இங்கே சிறுதானிய மாவு. பார்த்தீங்கன்னா இந்த ஷிஃப்ட்டுக்கு உண்டான பாத்திரம், இந்த பாத்திரத்தோட பதினஞ்சு பொருள் ப்ளஸ் இந்த பாத்திரமும். அப்புறம் வாங்கினவங்க எல்லாமே அருமையான ஃபீட்பேக் கொடுத்ததுங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்ணிடுறேன் என்னென்ன பொருள் அப்படிங்கிறத. அப்புறம் இன்னும் கொரியர் வராதவங்களுக்கெல்லாம் பதினாலாம் தேதி இன்னைக்கு கம்ப்ளீட் பண்ணிடுவோம், பதினஞ்சாம் தேதி பாதி வரைக்கும் போட்டு விட்டுருவோம், சரிங்களா? அப்புறம் இது இந்த பொருள் எல்லாம் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஆயிரம் ரூபாய் தமிழ்நாட்டுக்குள்ளார ஃப்ரீ ஷிப்பிங்ல கொடுத்துட்டு இருக்கோம்.